அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹாபி அஜ்மஈன். இன்னைக்கு நுஸுஸில் 3வது ஹதீஸ் பார்க்க போகிறோம். அதனுடைய தலைப்பு இப்னு மன்ஹாதா, இவன் யாருடைய மகன். இது யாருடைய காலகட்டத்தில் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால், அதாவது சுலைமான் நபி, தாவூது நபி அவங்களுடைய காலகட்டத்தில் தான் நடந்த ஒரு சம்பவம். சரிங்களா? இதில் என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு 2 பெண்மணி இருக்காங்க. அவங்கள்ட்ட 2 பேர்த்திட்டையுமே ஆளுக்கு ஒவ்வொரு பிள்ளைகள் வச்சுருக்காங்க. ஒருத்தியுடைய பிள்ளைய என்ன செஞ்சுட்டு ஓநாய் தூக்கிட்டு போயிட்டு, தூக்கிட்டு போனோடனேக்கு இருக்கிற பிள்ளைய 2 பேருமே பிடிச்சிக்கிட்டு இது ஏன் பிள்ளை, இது ஏன் பிள்ளை தான் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே சண்டை போடுதாங்க. சண்டை போட்ட உடனேக்கு இதை என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், தாவூத் அலைஹிஸ்ஸலாத்திட்ட போய் வழக்கு தொடர்தாங்க. இவ பிள்ளையே தான் ஓநாய் தீட்டு போயிட்டானா, இது ஏன் பிள்ளை, இவ ஏன் பிள்ளைன்னு சொல்லி சொல்லுதா அப்படின்னு சொல்லி சண்டை போடுதாங்க. உடனே தாவூத் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதில் பெரியவளுக்கு தான், குபுரானா பெரியவள்னா பெரியவளுக்கு தான் இந்த புள்ள சொந்தம் அப்படின்னு கொடுத்து விட்டுருதாங்க. கொடுத்து விட்டோன்னைக்கு அந்தாக்கில் திரும்ப 2 பேரும் சொல்லுதாங்க, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, நம்ம 2 பேரும் என்ன செய்வோம், சுலைமான் நபி கிட்ட தீர்ப்பு கேட்டு போகும் அப்படின்ட்டு 2 பேரும் சுலைமான் நபி கிட்ட தீர்ப்பு கேட்டு போகிறாங்க. போகும்போது அப்போ சுலைமான் நபி சொல்லுதாங்க, ஒரு கத்தி எடுத்துட்டு வாங்க, அந்த பிள்ளைய என்ன செஞ்சிருவோம், ரெண்டாக வெட்டி போட்டுருவோம், வெட்டி பெரியவளுக்கு ஒரு துண்டும் சின்னவளுக்கு ஒரு துண்டும் கொடுத்துருவோம் அப்படின்னு. உடனே அந்த சின்னவ சொல்லுதா, லா தஃபர், அப்படி செய்யாதீங்க, எருகமுக்கு அல்லா உங்களுக்கு அல்லா கருணை காட்டட்டும், அது அவளுடைய பிள்ளை தான், அவள்கிட்டயே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுதான். அப்போ உடனே சுலைமான் நபி சொல்லுதாங்க, பெரியவா அதை வெட்டும்போது கம்முன்னு இருக்கா, ஆனால் சிறியவா அதை வெட்டாதீங்கன்னு சொல்லி சொல்லுதா. அப்போ புள்ள யாருடைய பிள்ளை, பிள்ளை வெட்டும்போது யாருக்கு வருத்தமாக இருக்கும், தாய்க்கு தான் வருத்தமாக இருக்கும். அப்போ இந்த புள்ள சிறியவளுக்குள்ளதான் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கிட்டாங்க. எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு முஅஜிசாக்களை கொடுத்துருக்கான். சுலைமான் நபிக்கு உலகம் பூரா ஆட்சி செய்யக்கூடிய முஅஜிசா கொடுத்துருக்கான். ரெண்டாவது என்ன கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்டால், எல்லா ஜீவராசிகளுடைய பாசையும் உங்களுக்கு தெரியும், அப்படிதானே? அதே மாதிரி அல்லாஹ் கொடுத்த நியாமத்தை உங்களுக்கு என்ன தெரியுமா, தீர்ப்பு அழகிய முறையில் கரெக்டாக பர்ஃபெக்டாக தீர்ப்பு அளிப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பக்குவத்தை ரபுல் ஆலமீன் அந்த மாதிரி ஒரு நியாமத்தை அவங்களுக்கு கொடுத்துருக்கான். சரிங்களா? இப்போ நம்ம ஹதீஸ்குள்ளே போகும் பாருங்க.
இப்னு மன்ஹாதா, இது யாருடைய மகன்? அன் அபி ஹுரைரத்த அன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். கால, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பைனமா இம்ராத்தானி மேகுமா இப்னாகுமா, ஒரு பொழுது வந்து ரெண்டு பெண்மணிகள் இருந்தார். ரெண்டு பெண்மணிகள் அவருடைய குழந்தையுடன் இருந்தார்கள். ஜா திஅபு, ஓநாய் வந்தது. ஃபதஹப பி இப்னி இஹ்தாஹுமா, எனவே அவர்கள் இருவருடைய ஒருத்தியின் பிள்ளையை கொண்டு சென்றது. ஃபக்காலத்து ஹாதிஹி லி சாகிபத்திஹா, அவளுடைய தோழியிடத்தில் இதை சொன்னாள். இன்னமா தஹப பி இப்னிக்க, கொண்டு சென்றதெல்லாம் உன் பிள்ளையைத்தான். மக்காலத்தில் ஒஹரா, மற்றொருத்தி சொன்னாள், இன்னமா தஹப பி இப்னிக்க, அப்படி கிடையாது, கொண்டு போனதெல்லாம் உன் பிள்ளையைத்தான் அப்படின்னு. ஃபத்தஹாக்கமா இலா தாவூத அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் பக்கம் இருவரும் ஃபத்தஹாக்கமா வழக்கு தொடர்ந்தார்கள். ஃபகலா பிஹி லில் குபுரா, எனவே தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குபுராவிற்கு அதை கொண்டு தீர்ப்பளித்தார்கள். பிள்ளையை கொண்டு பிள்ளையை பெரியவளுக்கு தீர்ப்பளித்தார்கள். ஃபஹரஜதா இலா சுலைமான் இப்னி தாவூத, எனவே தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனான சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பக்கம் இருவரும் சென்றார்கள், வெளியேறினார்கள். சென்றார்கள் போடுங்க, அது கரெக்டாக இருக்கும். ஃபஅக்பரத்தாஹு, அவரிடத்திலே செய்தியை எடுத்துரைத்தார்கள். ஃபக்கால, எனவே சுலைமான் நபி கூறினார்கள், யஅதூனி பிசிக்கீனி, கத்தியை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். அசுக்குஹு பைனஹுமா, அவர்கள் இருவருக்கும் மத்தியிலே அந்த குழந்தையை நான் பிழைக்கிறேன், வெட்டி விடுகிறேன், பிளந்து விடுகிறேன், இல்லை வெட்டி ரெண்டு துண்டாக்கிறேன் அப்படி சொல்லுவாங்க. ஃபக்காலத்தில் சுகரா, சுகரா கூறினாள், சிறியவள் கூறினாள், லா தஃபல், நீங்கள் செய்யாதீங்க, எர்ஹமுக்கல்லா, அல்லாஹ் உங்களுக்கு கருணை காட்டட்டும், ஹுவ இப்னுஹா, அந்த குழந்தை அவளுடைய பிள்ளை தான். ஃபகலா பிஹி லிஸ் சுகுரா, எனவே சிறியவளுக்கே அதை கொண்டு தீர்ப்பளித்தார்கள். சரிங்களா? இந்த கீழே கிதாபில் வந்து சின்ன சின்ன எழுத்துக்களை கொண்டு போட்டிருக்கல, அது வந்து இது யாருடைய வார்த்தை, எந்த கிதாபுகளெல்லாம் இது பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் நன்மையை நாடி இதை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கன்னா இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? நிறைய பேர் உங்களை மாதிரி பயனடையட்டும், நன்மையை நாடி இந்த சேனலை ஆரம்பிச்சிருக்கு. அதனால் அனைவருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுபஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திஹி வஅஸ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.